To Smart Ideas Group two A C A Initiative question number one four one two one five zero. இந்த கொஸ்டின்ஸ் எதில் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற டாபிக்ல குரூப் டூ ஏல கவர் ஆகுது. தமிழ்நாடு பஞ்சாயத்துகள் சட்டம், மாநகராட்சிகள், புதிய குற்றவியல் சட்டங்கள், இடஒதுக்கீடு, தமிழ்நாடு தேர்தல் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பாதம் பாதுகாப்போம் திட்டம், உலக தமிழ் பொருளாதார மாநாடு, நிபுணி திட்டம், பெண் கவுன்சிலர்கள், விழுதுகள் ஒருங்கிணைந்த மையம். சரியான அறிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டின் தமிழ்நாட்டு பஞ்சாயத்து சட்டங்களை திருத்துவதற்காக மூன்று தனித்தனி மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது பஞ்சாயத்து பகுதிகளில் கழிவு மேலாண்மை மற்றும் சுகாதாரத்தை ஒழுங்குபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. Select the correct statement. Three separate bills introduced to amendment the Tamil Nadu Panchayat Act nineteen ninety four. It aims to regulate waste management and sanitation in panchayat areas. Option two only correct. காரணம் என்ன அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன்று, இந்த பஞ்சாயத்து பில்லை வந்து சரி இந்த பஞ்சாயத்து ஆக்டை வந்து திருத்துறதுக்காக வந்து ஒரே ஒரு பில் தான், ஒன் செப்பரேட் பில் தான் வந்து இன்ட்ரோ பண்ணப்பட்டது. அதுல ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த செப்டிக் டேங்க் இருக்குல்ல, செப்டிக் டேங்க் கிளீனுக்கான வெஹிக்கிளை பத்தி பேசுது. அடுத்து ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்சாயத்துல சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. இதுதான் ஃபோர்த்து ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட் ரெண்டுமே சேர்த்து வந்து ஒரே ஒரு பில்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. சயின்டிபிக் முறையில வந்து இந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதற்கப்புறம் வந்து அந்த வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டை வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த பில் கொண்டு வந்திருக்காங்க. பின் வருவனவற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கில் தமிழ்நாட்டில் எது புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள மாநகராட்சி அல்ல? Which among the following is not the newly added municipal corporation in Tamil Nadu twenty twenty-four? Option D Kallakurichi. இருபத்தி ஒன்னா இருந்த நகராட்சியோட எண்ணிக்கை இப்போ இருபத்தி ஐந்தா உயர்ந்திருக்குது. புதிதாக சேர்க்கப்பட்ட நான்கு நகராட்சிகள் என்னன்னு பார்த்தோம்னா புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி. இது தொடர்பான சட்டம் என்ன அப்படின்னா Tamil Nadu urban local body act nineteen ninety eight. காரணம் என்ன அப்படின்னா இந்த நிர்வாகம் ரீதியா வந்து புதிய நகராட்சிகளை அறிமுகப்படுத்துறது மூலமா அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான இஷ்யூஸை, திட்டங்களை எளிமையாக கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக இப்படி வந்து மாநகராட்சிகளோட எண்ணிக்கைகளை உயர்த்திட்டு போறாங்க. நகராட்சிகளோட எண்ணிக்கைகளை, மாநகராட்சிகளோட எண்ணிக்கைகளை, இதே மாதிரி எண்ணிக்கைகளை வந்து உயர்த்திட்டு போறாங்க. புதிய குற்றவியல் சட்டங்களை ஆய்வு செய்ய தமிழக அரசால் சுட்டிக்காட்டப்பட்ட குழு எது? Which of the following committee appointed by Tamil Nadu government to examine the new criminal laws? உங்களுக்கு தெரியும், ஒரு மூணு புதிய குற்றவியல் சட்டங்கள் உருவாக்குனாங்க. அதை ஆய்வு பண்றதுக்காக எந்த கமிட்டி அமைச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க.
சத்திய நாராயணன் குழு அப்படிங்கிறது வந்து சரியான இதா இருக்குது. சத்திய நாராயணன் குழு நோட் பண்ணிக்கோங்க. இது என்ன பண்ணுதா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய அரசோட குற்றவியல் சட்டங்களை பேஸ் பண்ணி மாநிலத்தோட மாநிலத்துக்கு சஜஷன் கொடுக்கறதுக்கும் மாநிலம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கும் வந்து இதை உருவாக்கிருக்காங்க. என்ன மூணு சட்டங்களை இம்ப்ளிமெ ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒன்னு ஐபிசி, அடுத்து சிஆர்பிசி, அடுத்து எவிடன்ஸ் ஆக்ட். இந்த மூணையும் ரீப்ளேஸ் பண்ற மாதிரி உருவாக்கிருக்காங்க. பாரதிய நியாய சங்கீதா, சம்ஹிதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மூன்று விதமான சட்டங்களை உருவாக்கியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து ரெஃபர் பண்ணிக்கிறீங்க. சோ இந்த தமிழ்நாட்டுல இந்த குற்றவியல் சட்டங்களை ஆய்வு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட குழு சத்திய நாராயணன் குழு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்வரும் கமிஷன்களில் இடஒதுக்கீடு தொடர்பானது எது அல்ல? கொஸ்டின் வந்து தவறா இருக்குது, எது அல்ல அப்படிங்கிறத கொஸ்டின், சரிங்களா? Which of the following commissions are not related to reservation அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ரிசர்வேஷன் டாபிக் படிச்சவங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கான விடை தெரியும், சஞ்சய் குமார் கமிட்டி, சரிங்களா? சட்டநாதன் கமிட்டி வந்து கலைஞர் இருக்கும்போது போட்டிருப்பாங்க. அம்பாசங்கர் இருக்கும், அம்பாசங்கர் கமிட்டி வந்து எம்ஜிஆர் பிரிவுல போட்டிருப்பாங்க. ஜனார்த்தனம் கமிட்டியும் வந்து கலைஞர் பிரிவுல போட்டிருப்பாங்க. சோ சஞ்சய் குமார் கமிட்டி அப்படிங்கிறது வந்து இதுல இடம்பெறாது, சரிங்களா? இது இந்த சஞ்சய் குமார் கமிட்டி இது எந்த விஷயத்துக்காக இது உள்ள வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடபிள்யூஎஸ் கோட்டா வந்து தொடர்பான உள்ள பிரச்சனைகளுக்கு இந்த சஞ்சய் குமார் கமிட்டி உள்ள வந்து இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் தேசிய அளவுல செயல்படுத்திட்டாங்க, மாநில அளவுல இன்னும் செயல்படுத்தப்படலை தமிழ்நாடு லெவல்ல. தமிழ்நாடு தேர்தல் மக்கள் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் அதிக மற்றும் குறைந்த வாக்காளர்களை கொண்ட தொகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Highest and lowest electro electorate based on the Tamil Nadu electoral demographics twenty twenty four. இது நம்ம ஸ்கூல் புத்தகங்களே இருக்கும். இந்த ஆன்சருக்கான விடை சோழிங்கநல்லூர் அண்ட் கீழ்வேலூர் அப்படிங்கிற ஒரு சோழிங்கநல்லூர் உங்களுக்கு தெரியும், சென்னை ஏரியா. கீழ்வேளூர் அப்படிங்கிறது I think Nagapattinam நினைக்கிறேன், கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேங்க. கீழ்வேளூர் அப்படிங்கிறது, சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மக்கள் வந்து ஓட்டுக்கு வந்திருக்காங்க, ஓட்டு போடுறதுக்கு வந்திருக்காங்க இந்த எலெக்ஷன் அப்போ. அதையும் காட்டிலும் வந்து ஆண்களை காட்டிலும் பெண்கள் வந்து அதிகமா ஓட்டு போட வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரீவியஸ் ஒரு சிஏ இனிஷியேட்டிவ்ல நம்ம பார்த்திருப்போம். பாதம் பாதுகாப்போம் திட்டத்தின் முதன்மையான கவனம் யாருடைய பாதுகாத்தை பாதத்தை கவனிப்பதே அப்படின்னு கேட்டிருக்காங்க. The primary focus of the பாதம் பாதுகாப்போம் திட்டம் is to take care of the foot of அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாதம் தொடர்பான நோய் அப்படின்னு பார்த்தோம்னா நீரிழிவு நோய். இந்த ஸ்கீமை வந்து ஏற்படுத்திருக்காங்க. இது என்ன பண்றாங்க, இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏர்லி ஐடென்டிபிகேஷன், ஆரம்ப நிலையிலேயே வந்து அந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறத வந்து அறிஞ்சு அந்த மக்களுக்கு வந்து அந்த பாதங்களை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முதல்ல நிவர்த்தி பண்ணி அதுக்கு ரிலேட்டடான மருந்துகளை ப்ரொவைட் பண்ணி அவங்க பாதம் தொடர்பான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துறது. இது பெரிய அளவுல எங்க ஏற்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் மருத்துவ கல்லூரிகள் இருக்குல்ல, மருத்துவ கல்லூரிகளும் மாவட்ட மருத்துவமனைகள்லையுமே வந்து தனியாவே இந்த பாதத்திற்கு வந்து ஒரு கிளினிக் ஏற்படுத்திருக்காங்க. அதன் பிறகு வந்து என்னன்னா இது டயக்னைஸ் பண்ணப்பட்டது அப்படின்னா இலவசமா மருந்தை வந்து வழங்குறாங்க. சோ இந்த திட்டங்களை பயன்படுத்த முயற்சிப்போம். பாதம் பாதுகாப்போம் திட்டம். பாதம் அப்படின்னாலே வந்து என்னதை ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னா நீரிழிவு நோய்.
பனிரெண்டாவது உலக தமிழ் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? The twelfth World Tamil Economic Conference held at அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது யூஎஸ்ஏ அப்படிங்கிறது சரியான விடை. பதினோராவது வந்து எங்க நடந்தது அப்படின்னா கோலாலம்பூர் மலேசியால நடந்தது. ஃபர்ஸ்ட் எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில நடந்தது. இது என்ன காரணத்துக்காக இப்படி வந்து வேர்ல்டு தமிழ் எக்கனாமிக் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களையும் ஒன்று கூட்டி அதன் மூலமாக தமிழ்நாடும் தமிழ் மக்களும் வளர்றதற்கான ஆலோசனைகளை வழங்குறது இந்த ஸ்கீமோட, இந்த இனிஷியேட்டிவோட, இந்த கான்ஃபரன்ஸோட மிக முக்கியமான ஒரு நோக்கமா பார்க்கப்படுது. நிபுணி திட்டம் எதில் கவனம் செலுத்துகிறது? நிபுணி ப்ராஜெக்ட் ஃபோக்கஸ் ஆன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து நிபுணி அப்படிங்கும் போது வந்து ஏ அண்ட் பி அப்படிங்கிறது சரியான விடையா இருக்குது. போத் ஏ அண்ட் பி நிபுணர் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதாவது வந்து இந்த ஸ்கீம் யாரால லான்ச் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்டால இனிஷியேட் பண்ணப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஜுகேஷன் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்ல இன்னும் மேம்பட்ட நிலையை அடையணும், நான் முதல்வன் மாதிரி இன்னும் பல திட்டங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த நிபுணி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டம். சோ ஏ அண்ட் பி அப்படிங்கிறது சரியான விடை. பின்வரும் எந்த மாநிலம் இந்தியாவில் அதிக பெண் கவுன்சிலர்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the following state have the highest number of women councillors in India? Tamil Nadu correct. இந்த நாலுல வந்து தமிழ்நாடு தான் கரெக்ட். சரிங்களா? நான் அந்த லிஸ்ட் என்னங்கிறத வந்து சொல்றேன். டாப் ஃபைவ் ஸ்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், இதோட சேர்த்து வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் தான் வந்து லீடிங்ல இருக்குது. அதாவது வந்து ஹையஸ்ட் பெர்சன்டேஜ் ஆஃப் உமன்ஸ் இருக்குது. கவுன்சிலர்கள்ல வந்து அதிகமா இருக்கிறது வந்து தமிழ்நாடா தான் இருக்குது. ஸோ இந்த நாலு டிஸ்ட்ரிக்ஸ், இந்த நாலு ஸ்டேட்ஸ்ல வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது சரியான விடையா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்டேட்ஸ் எல்லாத்துலயும் சேர்த்து அதாவது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துறாங்க. அதாவது இந்தியால பதினேழு ஸ்டேட்ஸ்ல வந்து ஐம்பது சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது உள்ளாட்சி தேர்தல்கள்ல வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. சோ இதன் விளைவாக இந்த மாநிலங்கள் எல்லாமே வந்து டாப் லிஸ்ட்ல இருக்குது அப்படிங்கிறது தெரியலாம். இதுல எல்லாத்துலயுமே யார் டாப் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. சோ நோட் பண்ணிக்கோங்க. விழுதுகள் ஒருங்கிணைந்த மையத்தின் இலக்கு பயனாளிகள் கீழ்கண்டவர்களுள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Who among the following are the target beneficiaries of Vizhuthugal one stop centre? இது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி. விழுதுகள் அப்படின்னு ஒண்ணு நீங்க வந்து அயல் பீப்புள், அதாவது வந்து வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் அப்படின்னு நினைச்ச கூட ஆல்ரெடி ஒரு ஸ்கீமும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது யாரு அப்படின்னா பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவிலேயே வந்து இவங்களுக்கான ஒரு ரீஹேப் சென்டர்ஸை வந்து ஏற்படுத்தின ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டா வந்து தமிழ்நாடு இருக்குது. இவங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடான ரீ ஹெல்த் கேர், அது போக வந்து ரீஹேப் சென்டர்ஸ் வந்து ஏற்படுத்திருக்காங்க. ஸ்டேட்ல வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி மூணு இடங்கள்ல வந்து இந்த விஷயங்களை ஏற்படுத்திருக்காங்க. என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பு கல்வி, ஸ்பெஷல் எஜுகேஷன் தேவைப்படக்கூடிய குழந்தைங்களுக்கு அது கொடுக்குறாங்க.
அடுத்து ஆப்டோமெட்ரி, அடுத்து வந்து ஆடியாலஜி அண்ட் ஸ்பீச் தெரப்பி, பேச முடியாதவங்களுக்கு. அதற்கப்புறம் வந்து பிசியோதெரப்பி, அந்த கை கால்கள் எல்லாமே வந்து செயலிழந்த நிலையில உள்ளவங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பக்கவாதம் அவங்களுக்கு. அடுத்து ஆக்குபேஷனல் தெரப்பி, அதற்கப்புறம் வந்து சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங். ஆல்ரெடி வந்து இந்த சைக்காலஜிக்கு வந்து ஃபேமிலி சென்டர்ஸ் வந்து நம்ம நிறைய ஏற்படுத்தியிருக்கோம். எம்ஜிஆர் பிரிவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பெர்சன்ஸ் வித் டிசாபிலிட்டி பீப்புளுக்கு இது ஏற்படுத்திருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணிங்க. விழுதுகள் one stop centre person with disability. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். எப்படி வந்து முன்றைய வீடியோகளுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் கொடுங்க. Subscriber, share with your friends. Thank you.